அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அத்தை பையனுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிருக்குது. ஏற்கனவே அவங்களோட என்கேஜ்மெண்ட் வீடியோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் எல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்க. அந்த தம்பிக்கு தான் இப்போ பார்த்திங்கன்னா மாங்கல்யத்துக்கு கொடுக்குறாங்க. அதுக்காக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாம் பயங்கரமான மழை, அதாவது உடுமலை டு பொள்ளாச்சி போகிற வழி எல்லாமே பயங்கர மழையாக இருந்தது. காலையில் நேரமே ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் கரெக்டாக கிளம்பி போய் நாங்கள் போய் ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸில் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்து அந்த முறைப்படி பவுன் காசு வச்சு, அதாவது அந்த பவுனை வந்து மாங்கல்யமாக செய்கிறதுக்கு எல்லா உறவுகளெல்லாம் அழைச்சி அது நல்லபடியாக வச்சு ஒரு நல்ல நாள் நல்ல நேரத்தில் அதை வச்சு கொடுக்கறது ஐதீகம். அது மாதிரி தான் அந்த முறைப்படி எல்லாம் செஞ்சாங்க. செஞ்சதை அழகாக நான் ஒரு கோர்வையாக இந்த வீடியோவில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதோட Sanju ma's vlog subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வீடியோஸ் பிடிச்சிருந்தா பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனில் பெரியவங்க, அதாவது மாப்பிள்ளையோட அம்மா அப்பா வந்து பவுன் காசை வச்சு எல்லாம் சாமி கும்பிட்டு அவங்கக்கிட்ட அதை செய்கிறவங்க கிட்ட வச்சு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே வந்திருந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் பெரியவங்க எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டுட்டு அந்த மாங்கல்யம் செய்கிறதுக்கு நம்ம கொடுக்குற அந்த கோல்டு காயினுக்கு எல்லாருமே சந்தனம் குங்குமம் வச்சு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் பெரியவங்க எல்லாரும் போய் பொட்டு சந்தனம் எல்லாம் வச்சு நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணி சாமி கும்பிட்டு வந்தோம். இப்படி தான் பார்த்திங்கன்னா மாங்கல்யத்துக்கு கொடுக்கறது எங்கள் சைடில் முறைப்படி நடந்தது. எல்லாருமே பார்த்திங்கன்னா மாங்கல்யத்துக்கு அந்த பவுனுக்கு எல்லாம் பொட்டு வச்சு ஆசீர்வாதம் பண்ணி அவங்கவுங்களும் சாமி கும்பிட்டு எல்லாம் ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சாரீ தான் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையோட ரெண்டாவது அக்கா. இவங்கெல்லாம் சொல்லப்போனால் நாங்கள் வளர்த்துன குழந்தைங்கன்னு வைங்களேன். எங்கள் அப்பாவோட தங்கச்சி பொண்ணுகளும் பையனும் தான். நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கும்போது தான் இவங்கெல்லாம் பிறந்தாங்க. மோஸ்ட்லி லீவுன்னா அத்தை பார்த்திங்கன்னா கிளம்பி இங்கே பொள்ளாச்சி வந்துடுவாங்க. வந்துட்டால் அத்தை கையிலேயே அவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. நாங்கள் தான் எல்லாம் இவங்கள வளர்த்துவோம்.
நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்து அந்த முறைகளெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டாங்க. அப்போது முன்னாடி அழகாக இந்த குழந்தைங்க ரெண்டும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. எனக்கு பார்த்ததையுமே ரொம்ப பிடிச்சி போச்சு. போய் குழந்தைகிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு அழகாக அவங்கள வீடியோஸும் எடுத்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு அன்னைக்கு முகூர்த்த புடவையெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி கிளம்புறதா சொன்னாங்க. எங்களுக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குதுங்கிறதுனால நாங்கள் அதோட வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த ஒயிட் ஷர்ட்டு தான் கல்யாண மாப்பிள்ளை. ஃபங்க்ஷன் வீடுனாலே கேலியும் கலாட்டாவும் இருக்கும் இல்லையா? அது போல் தான் இது பார்த்திங்கன்னா எங்கள் பெரியண்ணாவோட ஒய்ஃப், அதாவது எனக்கு அண்ணி, இவங்களும் நானும் நல்லா கிண்டல் பேசிட்டு எல்லாம் சிரிச்சிட்டு இருந்தோம். அழகாக அதைய இவங்க பையன், அதாவது அண்ணாவோட பையன்தான் இதெல்லாம் அழகாக வீடியோ எடுத்து கொடுத்தான். அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமா போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்பும்போது பார்த்திங்கன்னா இதையெல்லாம் அழகாக கேப்சர் பண்ணி ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதையும் கலெக்ட் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில்.